சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். சுவாமி விவேகானந்தரின் இறுதி 3 நாட்களை பற்றிய ஒரு பதிவை நான் படித்தேன். அற்புதமான அந்த பதிவை இப்போது நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். விவேகானந்தர் தம் உடலை விட இன்னும் 3 நாட்கள் இருந்த பொழுது கங்கை கரையோரம் 3 பேருடன் உலாவிக் கொண்டிருந்த போது ஓரிடத்தில் நின்றார். மடத்து நிலத்தின் தென்கிழக்கு பகுதியில் வில்வ மரம் ஒன்று இருந்தது. அந்த வில்வ மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்வது சுவாமிகளின் வழக்கம். அந்த வில்வ மரத்தை சுட்டிக்காட்டி, தாம் தேகத்தை விட்ட பின்பு அதை இம்மரத்துக்கு அருகில் வைத்து தகனம் செய்து விடும்படி சுவாமிகள் உத்தரவிட்டார். இந்த பேச்சை கேட்டவர்களுக்கு என்ன விடை சொல்வது என்று விளங்கவில்லை. சடலத்தை துறப்பதற்கு 2 நாளைக்கு முன்பு சுவாமிகள் தாமே அமுது சமைத்து அதை தமது சிஷ்யர்களுக்கு வழங்கினார். சிஷ்யர்களுக்கு தம் கைப்பட பரிமாறினார். உணவு அருந்திய பின்பு கை அலம்புவதற்கு தாமே நீர் வார்த்தார். ஜூலை 4ஆம் நாள் அமெரிக்காவின் சுதந்திர தினமாகும். 4 ஆண்டுகளுக்கு முன்பே காஷ்மீரில் அமெரிக்க சிஷ்யர்களுடன் அவர்களது சுதந்திர திருநாளை கொண்டாடிய போது சுவாமிகள் அதே ஜூலை 4ஆம் நாள் 4 ஆண்டுகள் கழித்து தமது மேனியிலிருந்து விடுதலை பெறப்போவதாக தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பிட்ட நாள் 1902ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் நாள் இப்போது வந்தது. இந்த நாளை பஞ்சாங்கத்தில் விடுதலைக்குரிய நாளாக குறிப்பிட்டு வைத்திருந்தார். அன்று சிவராத்திரி. ஜூலை 4ஆம் நாள் வழக்கத்துக்கு மாறாக காலையில் 8 மணியிலிருந்து 11 மணி வரை குரு தேவரது பூஜை அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டு தியானம் செய்தார். ஜன்னல்களையும் மூடி வைத்து கொண்டார். இறுதி காலத்தில் சிறிது ஆகாரத்தை உண்பவர் வழக்கத்துக்கு மாறாக நண்பகலில் தமது குரு சகோதரர்களுடனும் சிஷ்யர்களுடனும் பந்தியில் அமர்ந்து ஆகாரம் ஏற்கலானார். அவ்வேளையில் குதூகலமாக அனைவருடனும் உரையாடியது பந்தியில் இருந்தவர்களுக்கெல்லாம் பரமானந்தத்தை ஊட்டியது. நண்பகல் ஆகாரத்திற்கு பிறகு சிஷ்யர்களை ஒன்று திரட்டி வைத்து கொண்டு 3 மணி நேரம் சமஸ்கிருத இலக்கணத்தை பற்றி சுவாமிகள் பாடம் நடத்த ஆரம்பித்தார். அன்று மாலையில் தமது குரு சகோதரர் பிரேமானந்த சுவாமிகளை தம்முடன் அழைத்து கொண்டு சுவாமி விவேகானந்தர் 2 மைல் தூரம் வெளியில் சென்று உலாவி வந்தார்.
மடத்துக்கு திரும்பி வந்த சுவாமிகள் கங்கை கரையோரம் அமர்ந்து அனைவருடனும் ஆனந்தமாக உரையாடினார். சந்தியா வேளை வந்தது. குருதேவர் ஆலயத்தில் ஆராதனைக்கான மணி அடிக்கப்பட்டது. எல்லோரையும் அதில் கலந்து கொள்ளும்படி பணித்தார். சுவாமிகள் தனியாக தியானம் செய்ய தமது அறைக்கு பிரம்மச்சாரி ஒருவருடன் சென்றார். அறையினுள் ஆசனம் விரித்து கிழக்கு முகமாக கங்கையை நோக்கிய விதத்தில் சுவாமிகள் தியானத்தில் அமர்ந்தார். சுமார் 8 மணிக்கு அந்த பிரம்மச்சாரியை அருகில் அழைத்து தமது தலைக்கு மேலே விசிறி வீசும்படி வேண்டினார். பிறகு தியானம் செய்து கொண்டு வாயிலில் காத்திரு என்று சுவாமிகள் பணிவிடை செய்து வந்த பிரம்மச்சாரிக்கு பகர்ந்தார். இதுவே சுவாமிகள் பேசிய அருள் உரைகளில் இறுதியானது. இரவு 9:10 சுவாமிகள் அகண்ட சச்சிதானந்தத்தில் நிர்விகல்ப சமாதி எய்திவிட்டார். சாய்ந்து கிடந்த சரீரத்துக்கு என்னென்னவோ சிகிச்சை முறைகளை டாக்டர்களும் மற்றவர்களும் கையாண்டு பார்த்தார்கள். நாசி துவாரத்திலும் நாவிலும் இரண்டொரு துளி ரத்தம் கட்டியிருந்ததாக தென்பட்டது. குண்டலினி சக்தி பிரம்மரந்திரத்தை துளைத்து கொண்டு மேல் நோக்கி சென்றதன் புற அடையாளமாக அது நிகழ்ந்திருக்கலாம். இதை பற்றிய செய்தி தந்தி வாயிலாக உலகில் பல இடங்களுக்கு பறந்தது. கணக்கற்றோர் மறுநாள் காலையில் கல்கத்தா வந்து கூடினர். ஒரு கட்டிலில் வைக்கப்பட்டிருந்த திருமேனியை ஆயிரக்கணக்கானோர் தரிசித்து வணங்கினர். அன்று மாலை கங்கை கரையோரம் வில்வ மரத்தடியில் அம்மேனியானது அக்னி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. நான் விரைவில் உடலை உகுத்துவிட்டு உருவமற்ற ஓசையாக இலங்குவேன், I shall be a voice without form என சுவாமிகள் சில நாளைக்கு முன்பு பகிர்ந்திருந்தார். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.